Friends, welcome our channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு ஹார்பர் பீச்சில் மீன் ஏலத்துக்கு போயிருந்தோம். இன்றைக்கி மீன்கள் விலைலாம் எப்படி இருந்தது, நாங்கள் என்ன மீன் வாங்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே அந்த லைட்டாக நம்ம ஹார்பர் பீச்சை சுற்றி பார்க்கலாமா? என்ன இடத்துல நின்று சுற்றி பார்க்குறோம், யாரும் கோவப்பட்டுறாதீங்க.
தெரியுமா எதுமா உங்களுக்கு? எதுமா எதுமா? ஏழையா நானூறு, நான் முன்னூத்தி அறுபது, எழுபது, எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது.
பிஸ்கெட்டா? அந்த மீன் தானே பிஸ்கெட்டுன்னு
முந்நூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி முந்நூற்றம்பதா?
நூத்தி இருபது, முப்பது, நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது.
நூறு, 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 ரெண்டு இரண்டு சேர்ந்துக்கா நூறு ரூபாக்கா. ஏ கிள ஏ கிள நூறு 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 நூறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி மீன் வந்து விலை வந்து ஏற்ற இறக்கங்களோடு தான் போயிட்டு இருந்தது.
நூறு.
அதாவது பெரிய மீன்கள்லாம் சரியான விலைக்கு போயிட்டு இருந்தது. ரொம்ப குட்டி மீன்கள்லாம் நல்ல கம்மி ரேட்டுக்கும் போயிட்டு இருந்தது. அதாவது ஒரு டைம் மீன் விலை கூடுது, ஒரு டைம் குறையுது. அதாவது ஏலம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அன்றைக்கி தான் போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்து அன்றைக்கி நண்டு வாங்கினோம். நான் வந்து சரி மழை காலமாக இருக்கே, கொஞ்சம் நண்டு ரசம் நண்டு குழம்பு இந்த மாதிரி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நண்டு வாங்க சொல்லியிருந்தேன். அவங்க நண்டு தான் வாங்கினாங்க. நாங்கள் வாங்கும்போது இந்த நண்டு வந்து இரநூறுபாய்க்கு போச்சு. சரி அப்போ அந்த டைமுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். நாங்கள் வாங்கி கொஞ்சம் நேரம் க்ளீன் பண்ண கொடுத்துட்டு கொஞ்சம் அந்த மறுபடியும் போய் எட்டி பார்க்கும்போது அதே சைஸ் நண்டு, அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் நண்டு தான், அதே அளவு நண்டு, ஆனால் அது பெரிய பெரிய சைஸ் நண்டு நூற்றி எழுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் போச்சுது. எங்களுக்கு சிரிப்பு தான் வந்தது, என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதாவது இங்கே ஏலத்தில் மீன் வாங்குறது பெருசு இல்லைங்க, கம்மி ரேட்டுக்கு வாங்கிடலாம், அதெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் வாங்குகிற மீனை நம்ம வீட்டில் போய் க்ளீன் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு லாபம். இல்லை நம்ம இங்கே கொடுத்து தான் க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஆவரேஜ் ஓரளவுக்கு தான் லாபம், அந்தளவுக்கு கிடையாது. நாங்கள் நண்டு வந்து அங்கே தான் க்ளீன் பண்ண கொடுத்துருந்தோம். ஏன்னா எனக்கு க்ளீன் பண்ண தெரியும், ஏன் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நம்ம உட்காந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்தோம். ஆனால் எழுபது ரூபாங்க நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எழுபது ரூபா. இருந்தாலும் பரவாயில்ல இருந்துட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. நிறைய பாருங்கள், சுற்றி சுற்றி நல்லா ஆனால் வியாபாரம் பொதுமக்களும் நல்லா அன்றைக்கி வந்து ஏலம் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. பெரிய பெரிய மீன்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி ரேட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் ஒரு சில மீன்கள்லாம் அதையும் நம்ம மக்கள் வாங்க தான் செஞ்சாங்க. சுற்றி நிறைய க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க பார்த்திங்களா. எல்லாருக்கும் அன்றைக்கி வந்து நல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நண்டு க்ளீன் பண்ணிவிட்டு நான் அப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்க வா இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிட்டன் போனோம். ஆனால் போய் பார்த்துருக்கவே கூடாது, அடுத்த திருப்பு அடுத்த அளவு போய் நம்ம மீன் ஏலம் பார்த்துடக்கூடாதுங்க அளவுக்கு ஒஸ்ட்டான இதுவும் இருந்தது. ஏன்னா அங்கே ஒன்றும் சம்பவம் நடக்கல, அங்கே எல்லாம் ஏலம் ஓரளவுக்கு மக்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மிச்சம் இருந்தவங்க வந்து வாங்கி வச்சுருந்தாங்க, வியாபாரிகள் வாங்கி வச்சவங்ககிட்ட அது ரிட்டன் நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் இருந்தோம், அதனால தான் அன்றைக்கின்னு பார்த்தோம். அதாவது அதுக்கப்புறம் ஏலம் முடிஞ்சதுக்கப்புறமும் நிறைய மக்கள் வராங்க, வந்து இவங்க எடுத்து கொஞ்சம் வியாபாரிகள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட ரேட்டு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் அங்கே ஏலம் எடுத்து வச்சுருக்க யாருக்குமே நஷ்டம் கிடையாது.
ஆனால் எல்லா வகை மீன்களுமே அன்றைக்கி வந்திருந்தது. ஏன்னா இந்த வெலை மீன் அதெல்லாம் இல்லை, ஆனால் மற்றபடி நிறைய மீன்கள் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்க நாங்கள் வந்து கிளி மீன் ஒரு மீன் கொஞ்சம் ஒரு என்ன இருக்குது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மீன் அங்கே இருந்தது. அந்த மீனை பார்த்துட்டு இது மீன் நல்லாயிருக்கும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு வேண்டாம்னு தான் சொன்னேன். வேறு அவங்க ஆசைப்படுறாங்களும் சரி சரி வாங்கிக்கோங்க, நூறுரூவாக்குள்ளே இருந்துன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னேன். அது நூறுரூவா தான், இந்த மீன் நூறுரூவா தான். சரி அங்கே கடலில் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷான மீன் தானே அப்படிங்கிறனால நாங்கள் ரொம்ப இதை வந்து இது பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ஒரு ரெண்டு மீன் வந்து கொஞ்சம் சொத சொதன்னு இருந்தது. அப்போ க்ளீன் பண்ணுறவங்க கிட்ட எங்கள் வீட்டுக்காரங்க கேட்டாங்க, எனக்கு ஒரு மீ மீன் ஒரு மாதிரி இருக்குன்னதுக்கு அவங்க சொன்னாங்க கிளி மீன் வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க. சரி நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து க்ளீன் பண்ணும் போதுமே தெரியல, அந்தளவுக்குலாம் ஒன்றும் தெரியல நமக்கு மீனை பற்றி அந்தளவுக்கு தெரியாதுன்னு வைங்களேன். கொண்டு வந்து க்ளீன் பண்ணியாச்சு, மசாலா தடவியாச்சு, பொரிச்சாச்சு. பொரித்து சாப்பிடும்போது தான் விஷயம் தெரிஞ்சுது மீன் வந்து கெட்டு போயிருந்தது. அதாவது இந்த உளுமி பேட்டு அப்படிம்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருந்தது. ஒரு ரெண்டு மூணு மீன் வேணால் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருந்து மிச்சம் மீன் எல்லாமே அப்படி தான் இருந்தது. காரணம் என்னன்னு தெரியல. அதாவது பழைய மீன் எதுவும் கொண்டு கொட்டுவாங்களா என்னதுன்னு எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்காரங்க கிட்டே கேட்டால் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னாங்க. மற்றபடி எப்படி அந்த மீன் அப்படி இருந்ததுன்னு எனக்கே தெரியல. ரொம்ப மோசமான அனுபவமாக தான் இருந்தது. க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா மீன் சுவாகா தான். என்ன என்னமோ இந்த மாதிரி மீன்கள்லாம் கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும் அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணியிருந்தேன். மற்றபடி நண்டு வந்து பாதி எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வந்து குழம்பு மாதிரியே பண்ணிட்டேன். இந்த மீனை வேறு பொரிக்க தான் செஞ்சேன், பொரித்து எல்லாம் வேஸ்ட்டு தான். நீங்கள் மீன் வாங்க போகிறவங்க கொஞ்சம் ஒரு சில மீன்களை பார்த்து எடுத்து வாங்குங்க. இனி ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.